ஏற்காடு மலைக்குச் செல்லும் பாதையில் ஒவ்வொரு வளைவும் ஒரு புதிய உலகை திறக்கிறது. ஏற்காட்டின் நுழைவாயிலை சின்னஞ்சிறு தூய்மையான அழகுடன் வரவேற்கிறது எமரால்டு ஏரி. இங்கே படகு சவாரி செல்லும் அனுபவம் ஒரு கனவு பயணத்தைப் போல இருக்கும். எமரால்டு ஏரியிலிருந்து சிறிது தூரத்தில் அமைந்துள்ளது சிறுவர்கள் பூங்கா. பக்கத்தில் உள்ள பொட்டானிக்கல் கார்டனில் வண்ணமயமான பூக்கள், மூலிகைகள் கண்கவரும் இடங்கள் உள்ளது. பெண்கள் இருக்கை மற்றும் ஆண்கள் இருக்கையும் உள்ளது. Pagoda Point நம்மை ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் நிஜமாக அழைத்து சென்ற அனுபவத்தை கொடுக்கும். காலை நேரத்தில் இங்கு காணப்படும் பனி சூழ்ந்த இடம் மனதிற்கு அமைதியை அளிக்கும். மேலும் சிறுவர்கள் விளையாடவும் பொழுதுபோக்காக செல்லும் இடமாகவும் மான் பூங்கா விளங்குகிறது. இயற்கையின் வரப்பிரசாதமாக முன்னூறு அடி உயரத்தில் இருக்கும் கிளியூர் அருவி பார்ப்பதற்கும் குளிப்பதற்கும் மிகவும் ஏற்ற இடமாகும். ஏற்காட்டில் தங்குவதற்கும் பயணிக்கத்தக்க வகையிலும் வசதியான இடங்கள் நிறைய உள்ளது.